A L P aanmeegam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் பாரம்பரிய மற்றும் ஏஎல்பி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இந்த பதிவில் பார்த்தோன்னா மிக முக்கியமான தகவல் தான். எது நாள் வரைக்கும் என்கிட்ட நிறையா நண்பர்களாகட்டும் என்னோடய கிளையண்ட்ஸ் ஆகட்டும் நிறையா பேர் இந்த சந்தேகங்களை கேட்டிருக்கீங்க. ஸோ அதற்கான விடையை தான் இந்த பதிவில் பதிவிடுறேன். ஸோ என்னென்னா, வெள்ளிக்கிழமை ஆகட்டும் செவ்வாய்க்கிழமை ஆகட்டும் ராகு காலத்தில் துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழத்தில் தீபம் ஏற்றக்கூடிய முறை அப்படிங்கிறது காலங்காலமாக இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ அந்த எலுமிச்சம்பழம் தீபம்னால என்ன தீமைகள் அப்படிங்கிறது இருக்குது, அதை பற்றியும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதே போல் எலுமிச்சம்பழம் தீபம் ஏற்றலாமா ஏற்றக்கூடாதா இந்த விஷயத்தையும் தான் இந்த பதிவில் நான் பதிவிட போகிறேன். கனிகள்லையே வந்து இந்த எலுமிச்சம்பழம் தான் ராஜகனி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிகிட்ருக்கோம். ஸோ அப்பேற்பட்ட இந்த ராஜகனியில் நம்ம தீபம் ஏற்றலாமா அப்படிங்கிற செய்தியை இப்போது பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் நிறையா விஷயங்களுக்கு வந்து உபயோகப்படுத்துகிறோம். திருஷ்டி கழிக்கிறதுக்காகட்டும், இல்லை அம்பாளுக்கு வந்து ஒரு எலுமிச்சம்பழம் மாலை சாற்றுவதற்காகட்டும், இன்னும் நிறையா விஷயங்களுக்கு இந்த எலுமிச்சங்கனியை வந்து நம்ம உபயோகம் செஞ்சிட்ருக்கோம். ஸோ யார் ஒருத்தங்க துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் ராகு காலத்தில் இந்த எலுமிச்சங்கனியை வந்து வெட்டி நீங்கள் சிகப்பு மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டு தீபம் ஏற்றுறது சரியானதா அப்படிங்கிறத இப்போ சொல்ல போகிறேன். ஸோ துர்க்கை அம்மனுக்கு நிகராக வந்து இந்த எலுமிச்சம்பழம் வந்து நம்ம வந்து போற்றி பயன்படுத்திகிட்ருக்கோம். ஸோ இந்த பழமானது பிஞ்சிலேருந்து காயிலேருந்து அடுத்து பழமாகி அதை ஊறுகாய் போட்டு இந்த மாதிரி நிறையா புளிப்புத்தன்மைகள் வந்து அதில் மாறவே மாறாது. நீங்கள் என்ன பண்ணினாலும் அந்த எலுமிச்சம்பழத்தில் அந்த புளிப்புத்தன்மை அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் தான் கடவுளுமே வந்து என்றைக்குமே வந்து அந்த இறைத்தன்மை அப்படிங்கிறது மாற்றவே மாற்ற மாட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ராஜகனியை நம்ம எடுத்து அதை வந்து துர்க்கை அம்மனுக்கு முன்னாடி நம்ம வச்சு இரண்டு துண்டுகளாக்கி அதை வந்து பிதுக்கி நம்ம என்ன பண்ணுறோம், அதில் வந்து திருப்பி போட்டு எண்ணெயை ஊற்றி அதில் வேற தீபம் வேற ஏற்றுறோம். ஸோ இந்த மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக நற்பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குமா? முதல்ல அதை முதல்ல யோசிச்சு பாருங்கள். ஸோ அதனால் தீய பலன்கள் தான் வந்து வழிவகுக்குமே தவிர நற்பலன்கள் மிக குறைவு. நான் நிறையா ஜாதகம் பார்க்க செல்கிறப்போ ஜோதிடர் வந்து சொன்னாங்க, எலுமிச்சம்பழத்தில் தீபம் ஏற்ற சொன்னாங்க. ஸோ எங்கள் துன்பங்கள்லாம் வந்து மறையும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து தெரியாமல் சொல்கிற ஒரு விஷயம் வந்து நிறைய பேருக்கு அது போய் சேர்ந்து நம்மளும் ஏற்றலாம் நம்மளும் ஏற்றலாம் அந்த எலுமிச்சம்பழத்துலன்னு சொல்லி நினச்சி அதை ஒரு விளக்கேற்றி நம்ம எலுமிச்சம்பழத்தை வெட்டி இந்த மாதிரி துன்பங்கள் அடைகிறாங்க.
அதே போல் இந்த எலுமிச்சம்பழத்தில் தீபம் ஏற்றும் பொழுது அந்த கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட கோளாறும் வந்து நமக்கு ஏற்படும். எப்படின்னா அதில் இருக்க சிட்ரிக் அமிலமானது நம்ம சுவாசிக்கிறப்போ நமக்குள்ளே செல்லுமா. ஸோ அது உள்ளே போயிட்டு கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை உண்டு பண்ணும். இப்போது ஒருத்தங்க வந்து எலுமிச்சம்பழத்தை வந்து தீபம் ஏற்றி விட்டு போயிட்டாங்க. அடுத்தவர் மற்றொருவர் வந்து இன்னொரு எலுமிச்சம்பழம் எடுத்து நீங்கள் விளக்கேற்ற போவீங்க. அப்போ என்ன நடக்கும்னா, முன்ன ஏற்றி வைத்த அந்த எலுமிச்சம்பழத்தில் ஓரத்தில் கருகிட்டு அந்த எரிஞ்சு வர ஸ்மெல்லுலேருந்து உங்களுக்கு அந்த சிட்ரிக் அமிலமும் கலந்து அந்த புகையோடு கலந்து வரும். நீங்கள் அதை சுவாசிச்சிங்கன்னா உங்களோட, அதாவது கர்ப்பிணி பெண்களாக இருந்தீங்கன்னா கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய குழந்தைய வந்து அது வலுவிழந்து இருக்கக்கூடிய அம்சமாக வந்து அது மாற்றும். ஸோ புத்திரபாக்கியம் சம்மந்தப்பட்டதும் கிடைக்காம அது வந்து செய்யும். ஸோ அதனால தான் வந்து இந்த எலுமிச்சம்பழம் தீபம் அப்படிங்கிறது ஏற்றக்கூடாது அப்படிங்கிற காரணமே இதுதான். ஸோ இன்னொரு விஷயம் இதில் அடங்கியிருக்கு. என்னென்னா, இப்போது எலுமிச்சம் மரத்தில் பார்த்தோன்னா ஏதாவது ஒரு டைம் மட்டும் எலுமிச்சம்பழம் மேல் நோக்கியவாறு வந்து காய்க்கும். அந்த பழத்தில் மட்டும் நீங்கள் தாராளமாக வந்து தீபம் அப்படிங்கிறத ஏற்றிக்கொள்ளலாம். ஆனால் இயற்கையாகவே அதை மேல் நோக்கி காய்க்கணும். ஸோ உங்கள் வீட்டில் மரம் இருந்தால் நீங்கள் தாராளமாக அதை கவனித்து உத்து பாருங்கள். ஸோ இந்த எலுமிச்சம் மரத்தில் எப்பயாச்சும் ஒரு முறை எலுமிச்சம்பழம் மேல் நோக்கியவாறு வந்து காய்க்கிறப்போ அந்த பழத்தில் நீங்கள் தாராளமாக வந்து தீபம் ஏற்றலாம். ஸோ அதை எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறேன். ஸோ அந்த பழத்தை பார்த்தோன்னா எப்படி இருக்குன்னா, பாதி வந்து மஞ்சளும் மஞ்சள் நிறத்துலையும் இன்னும் பாதி நிறம் வந்து பச்சை நிறத்துலையும் தான் அந்த பழம் அப்படிங்கிறது காய்க்கும். ஸோ காய் காய்க்கும். ஸோ வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஹோரையில் அந்த பழத்தை எந்த ஒரு ஆயுதமே எடுக்கக்கூடாது. அந்த பழத்தை கட் பண்ணுறதுக்கு விரல்களாலேயே உங்களால் கிள்ளி எடுக்க முடிஞ்சால் எடுத்து இந்த மாதிரி தீபம் ஏற்றுங்க. ஒரு சைடு ஃபுல்லாக வந்து நீங்கள் என்ன செய்யணுன்னா, சிவக்கு சிவப்பு கலரில் பட்டு துணியை வந்து உள்ளே வைக்கணும். ஸோ அந்த மாதிரி வச்சு இரண்டு கைகளால் அப்படியே அந்த பழத்தை வந்து கசக்கி அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீர் வந்து வெளியாகாமல் நீங்கள் பார்த்துக்கொள்ளணும். ஸோ இந்த மாதிரி செஞ்சுட்டு விரல்களாலேயே அந்த பழத்தை வந்து ரெண்டாக கிழித்து அந்த பட்டு துணி இருக்கு இல்லையா, அது மேலேயே பிழிஞ்சு விடுங்க. அந்த சாற்றினை, அதாவது எலுமிச்சம்பழ சாறு, அதை வந்து அந்த பட்டு துணியிலேயே பிழிஞ்சிட்டு கீழே விழாமல் துர்க்கை அம்மனுடைய பாதங்களில் அந்த பழத்தை சாற்றி எடுத்து மறுபடியும் வந்து அந்த எலுமிச்சம்பழத்தை பிதுக்கி திருப்பக்கூடாது, அப்படியே வச்சு தான் விளக்கேற்ற வேணும். ஸோ இந்த மாதிரி விளக்கேற்ற உங்களால் முடிஞ்சால் மட்டும் இந்த மேல் நோக்கி காய்க்கிற எலுமிச்சம்பழத்தை நீங்கள் தாராளமாக எடுத்து தீபம் ஏற்றலாம். ஸோ மற்றபடி வந்து நீங்கள் எந்த ஒரு எலுமிச்சம்பழத்தையுமே வந்து எடுத்து வெட்டி அம்மன் முன்னாடி வச்சு இந்த மாதிரி ஒரு தீங்கு அப்படிங்கிறத செய்ய வேண்டாம்.
ஸோ எலுமிச்சம்பழம் தீபம் அப்படிங்கிறது எப்படி ஏற்றலாம் ஏற்றக்கூடாதுங்கிற விஷயங்களெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இந்த வீடியோ பதிவில். உங்களோட உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ பதிவு வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். ஸோ அவங்களுக்கும் இந்த பதிவு ரொம்பவே உபயோகமாக இருந்திருக்கும். நான் நிறையா வீடியோ பதிவில் வந்து பதிவிட்டிருப்பேன் எலுமிச்சம்பழ தீபம் அப்படிங்கிறது ஏற்றக்கூடாதுன்னு. ஆனால் இதுதான் காரணம் அப்படிங்கிறத நான் எந்த வீடியோ பதிவுலையும் சொல்லியிருக்க மாட்டேன். ஸோ ஒரு எலுமிச்சம்பழம் அப்படிங்கிறது துர்க்கை அம்மனுக்கு நிகராக நம்ம எப்படி கருதிட்டுருக்கோமோ அந்த பழத்தை அம்மனுக்கு முன்னாடி இரண்டாக வெட்டி நம்ம பிழிஞ்சு அதை திருப்பி நம்ம தீபம் ஏற்றி அந்த பழத்தையும் புண்படுத்துகிற மாதிரி அர்த்தமாகுது. ஸோ அதனால் இந்த எலுமிச்சம்பழ தீபத்தை நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு பெரிய நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ மேல் நோக்கியவாறு எந்த கனி காய்க்குதோ அதை தாராளமாக எந்த ஆயுதமின்றி நீங்கள் வெட்டி தீபம் ஏற்ற முடிஞ்சால் ஏற்றுங்க, இல்லைன்னா வேண்டாம். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.